Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, எத்தனையோ விதங்களில் நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்ருப்போம். ஆனால் கல்யாண வீட்டில் மட்டும் ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலேயே நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் சின்ன சின்ன உருளைக்கிழங்கு நாலு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதங்கவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கிறணும். அது தாங்க முக்கியம், இல்லாட்டி அது ஒரு மாதிரி டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா வதங்குறதுக்கு உப்பு தேவையான உருளைக்கிழங்குக்கு நான் சேர்த்தே போட்டிருக்கேன். போட்டுட்டு வதங் நல்லா இப்போ மையாக வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி கொடுத்துருவோம். கிளறியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ திறந்து பார்த்தா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ஒரு மசாலா பக்குவத்துக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு உரித்து நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவும் உருளைக்கிழங்கும் சேர்ற மாதிரி நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்குருவோம். அடுப்பை வரும் மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா வதக்கணும் அந்த உருளைக்கிழங்கை. இப்போ கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த உருளைக்கிழங்கோட ஜாயிண்ட் ஆகுற மாதிரி நல்லா கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெயிலே வேகணுங்க. எப்போ அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த உருளைக்கிழங்குலேருந்து வருதோ அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அப்போ இருந்த கலருக்கும் இப்போ இருந்த கலருக்கும் பாருங்கள் நிறைய வித்தியாசம் தெரியுது. எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் சூட் ஆகும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.